விஜய் மல்லி ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி விஜய் மல்லி ரெண்டு பேருக்குமே இரண்டாவது திருமண நாள் அப்படிங்கிறதால இந்த திருமண நாளை ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னபூர்ணி பெரியம்மா பல பிளான் வச்சுருந்தாங்க. ஆனாலுமே அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறதால நாவுக்கு கால் பண்ணுறாங்க, அந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அந்த டெக்கரேட் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. கோவிலுக்கு போயிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. இப்போ விஜய் மல்லி ரெண்டு பேருமே காரில் தான் கோவிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போகிறப்ப இப்போ விஜய் குற்ற உணர்ச்சியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. மல்லிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சாரி மல்லி, வீட்டில் நடந்த பல குழப்படிகள், வேலை விஷயம், இது எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லங்க, இதில் ஒன்று என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி மல்லி பெருந்தன்மையாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் விடு மல்லி, நான் தான் மறந்துட்டேன், உனக்கு எப்படி நினைவு இருந்துச்சு, நீயும் மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எப்படிங்க மறக்கும், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம், என் வாழ்க்கையிலே ஒரு மறக்க முடியாத நாள், இந்த நாளை நான் எப்படி மறப்பேங்க, என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக இந்த என்னால் இந்த நாளை என்னால் மறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய், நீ பொய் தானே சொல்கிற, காலையில் வரைக்குமே நீ எதை பற்றியுமே பேசவே இல்லை, அப்புறம் எப்படி உனக்கு நினைவு வந்துச்சுதுங்கிற மாதிரி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருந்துச்சுங்க, உங்களுக்கு கூட நான் காலையில் ஒரு கிஃப்ட் கொடுத்தனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொய் சொல்லாத, நீ எப்போ எனக்கு கிஃப்ட் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா காலையில் நல்லா விஜய் தூங்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு திருமண நாள் அப்படிங்கிறது மல்லிக்கு நல்லா நினைவு இருந்தது அப்படிங்கிறதால விஜய் தூங்கிட்டு இருக்கிற சமயத்தில் அவங்கள கிஸ் பண்ணியிருப்பாங்க. அதைத்தான் அவங்களுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு வரவுமே இப்போ வெண்பா நாகு ரெண்டு பேருமே அந்த பலூன் டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணி வீட்டை ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரேசனுக்குமே கால் பண்ணி இந்த செலிப்ரேஷனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வெண்பா கேட்டுக்கிட்டாங்க. ஸோ இப்போ கதிரேசன், நிஷா, ரேணுகா அவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஆனால் ரேணுகாவை பொறுத்த வரைக்கும் இந்த கொண்டாட்டத்தை நான் நிச்சயமாக நடத்த விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜி, ரஞ்சிதா, நிஷா அவங்க மூணு பேருமே கோபத்தில் தான் இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.